இசை புயல் ஏ ஆர் ரகுமானை விவாகரத்து செய்வதாக அவரின் மனைவி சாய்ரா பானு தன் வழக்கறிஞர் வந்தனா ஷா மூலம் அறிவிப்பு வெளியிட்டார். ரகுமானும் விவாகரத்து பற்றி ட்வீட் செய்தார். இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக சேர்ந்து வாழ்ந்த ஏ ஆர் ரகுமானும் சாய்ரா பானுவும் பிரிவார்கள் என யாரும் நினைக்கவே இல்லை. சாய்ரா பானு சார்பில் அவரின் வழக்கறிஞர் வந்தனா ஷா வெளியிட்ட அறிக்கையை பார்த்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். அந்த அறிவிப்பு வெளியான சில மணி நேரத்தில் ஏ ஆர் ரகுமானின் இசைக்குழுவில் பேஸ் கிட்டாரிஸ்டாக இருக்கும் மோகினி டே தன் கணவர் மார்க் ஹாட்சை பிரிவதாக இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டார். அதை பார்த்தவர்கள் ஏ ஆர் ரகுமானையும் மோகினியையும் சேர்த்து வைத்து பேச ஆரம்பித்து விட்டனர். ஏ ஆர் ரகுமானின் விவாகரத்திற்கும் மோகினி டேயின் விவாகரத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என சாய்ரா பானுவின் வழக்கறிஞர் விளக்கம் அளித்தார். ரகுமானை பற்றி இப்படி வதந்தி பரப்புவது கண்டனத்திற்குரியது என்றார் வந்தனா ஷா. இந்நிலையில் மோகினி டே இன்ஸ்டா ஸ்டோரி மூலம் வதந்தி பரப்புபவர்களுக்கு நெத்தியடி பதில் கொடுத்திருக்கிறார். இன்ஸ்டா ஸ்டோரியில் மோகினி டே கூறுகையில், பேட்டிகள் கொடுக்குமாறு என்னிடம் நிறைய பேர் கேட்கிறார்கள். அது எது பற்றியது என்பது எனக்கு தெரியும். அதனால் பேட்டி கொடுக்க முடியாது என நான் சொல்லிவிட்டேன். எதற்கும் உதவாத விஷயத்தை பற்றி நான் பேச விரும்பவில்லை. வதந்திகளில் எனர்ஜியை வீணடிக்க விரும்பவில்லை. தயவு செய்து என் பிரைவசியை மதிக்கவும் என தெரிவித்துள்ளார். தனக்கும் ஏ ஆர் ரகுமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. தேவையில்லாமல் வதந்தி பரப்ப வேண்டாம் என மோகினி கூறியிருக்கிறார். இனியாவது ரகுமானை மோகினியுடன் சேர்த்து வைத்து பேசுவதை நிறுத்த வேண்டும். தன் தந்தை ஒரு குழந்தை போன்றவர் என ஏ ஆர் ரகுமானின் மகன் அமீன் தெரிவித்தார். குழந்தை போன்ற தங்கள் அப்பா பற்றி அடுத்தவர்கள் தவறாக பேசுவதை பார்த்து கத்திஜா, ரஹிமா மற்றும் அமீன் வேதனைப்படுகிறார்கள். இதற்கிடையே ஏ ஆர் ரகுமானை பற்றி தவறாக பேச வேண்டாம் என சாய்ரா பானு கேட்டுக் கொண்டிருக்கிறார். ரகுமான் ஒரு உத்தமர், அவரை போன்ற நல்ல மனுஷனை பார்க்க முடியாது என அவர் மேலும் கூறியிருக்கிறார். உடல் நலம் பாதிக்கப்பட்டிருப்பதால் மும்பையில் தங்கி சிகிச்சை பெற்று வருவதாக சாய்ரா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அந்த விவாகரத்து செய்தி அறிந்த பலரும் ஏதோ தங்கள் வீட்டில் இப்படி ஒரு சோக விஷயம் நடந்தது போன்று வேதனை அடைந்தார்கள். ஏ ஆர் ரகுமானை தங்கள் வீட்டில் ஒருவராக பார்ப்பதால் பலரால் அந்த அதிர்ச்சியில் இருந்து மீண்டு வர முடியவில்லை. காதலுக்கு ஆயுள் அதிகம், திருமண பந்தம் புனிதமானது என நிரூபித்து வந்த ஏ ஆர் ரகுமானுக்கே விவாகரத்து நடக்கிறது. இதை பார்க்கும்போது காதல் திருமணம் மீதான நம்பிக்கை போய்விட்டது. முன்னதாக இருபத்தி ஒன்று ஆண்டுகளாக ஒன்றாக இருந்த இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி வி பிரகாஷ்குமாரும் பாடகி சைந்தவியும் பிரிந்து இருந்த போது காதல் மீதான நம்பிக்கை கொஞ்சம் குறைந்தது. இதையடுத்து ஜெயம் ரவியும் அவரின் காதல் மனைவியான ஆர்த்தியும் விவாகரத்து பெறுவதை பார்த்தபோது காதல் திருமணம் மீதான நம்பிக்கை மேலும் குறைந்தது. தற்போது ஏ ஆர் ரகுமான் வாழ்விலும் விவாகரத்து நடப்பதை பார்த்த பிறகு காதல் திருமணம் மீதான கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் போய்விட்டது.
என்னத்தை காதலிச்சு என்னத்தை கல்யாணம் பண்ண, என்னதான் உருகி உருகி காதலித்து திருமணம் செய்தாலும் அது விவாகரத்தில் வந்து முடிகிறது. இதுக்கு எதுக்கு காதலிச்சுட்டு கல்யாணத்தை வேற பண்ணிக்கிட்டு என பலர் பேச துவங்கிவிட்டார்கள். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் ஏ ஆர் ரகுமான் விவாகரத்து செய்திக்கு பிறகு பலருக்கும் காதல் திருமணம் மீதான நம்பிக்கையே போய்விட்டது என்பதுதான் உண்மை. சாய்ரா பானுவின் அறிக்கை மற்றும் ஏ ஆர் ரகுமானின் விவாகரத்து ட்விட்டை பார்த்ததில் இருந்தே ரசிகர்கள் புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆசை ஆசையாய் காதலித்து திருமணம் செய்து அதுவும் இருபத்தி ஒன்பது வருஷம் கழிச்சு பிரிந்து விட்டார்களே. மூத்த மகளை கட்டி கொடுத்த பிறகு இப்படி விவாகரத்து செய்வது நல்லாவா இருக்கு? இரண்டாவது மகள் ரஹிமாவும் திருமண வயதில் இருக்கிறார். இதையெல்லாம் பார்த்தால் ரஹிமாவுக்கும் அமீனுக்கும் காதல் மற்றும் திருமணம் மீதான நம்பிக்கையே போய்விடுமே பாய் என ஏ ஆர் ரகுமானின் ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர்.